வணக்கம். தமிழன் செய்திகள். செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகத்தில் உள்ள விவேகானந்தா மெட்ரிக் மற்றும் சிபிஎஸ்இ பள்ளி சார்பில் உலக யோகா தின விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. நாடு முழுவதும் ஜூன் இருபத்தோராம் தேதி சர்வதேச யோகா தினம் கொண்டாடுவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டு சர்வதேச யோகா தினம் நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் நகர் பகுதியில் உள்ள விவேகானந்தா மெட்ரிக் மற்றும் சிபிஎஸ்இ பள்ளி சார்பில் சர்வதேச யோகா தின விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவிற்கு பள்ளியின் தாளாளர் லோகராஜ் தலைமை தாங்கினார். மேலும் சிறப்பு விருந்தினர்களாக மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி பொறியியல் கல்லூரியின் டீன் ரங்கசாமி கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அதையடுத்து இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு யோகாசனம் செய்தனர். மேலும் இவ்விழாவில் பள்ளியின் முதல்வர், துணை தாளாளர் மற்றும் ஆசிரியர்கள் கலந்து கொண்டனர். ஈரோடு அருகே வட்டாட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற வருவாய் நிர்வாக தீர்வாயத்தில் கிராம மக்கள் தங்கள் கோரிக்கைகள் குறித்து மனு அளித்தனர். ஈரோடு தாலுகா அலுவலகத்தில் வருவாய் நிர்வாக தீர்வாயம் கோட்டாட்சியர் சதீஷ்குமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் கிராம மக்கள் தங்கள் வருவாய்த்துறை சார்பான கோரிக்கைகளை மனுக்களாக கொடுத்தனர். இதன் மூலம் மனுக்களுக்கான தீர்வு காணப்பட்டது. இந்நிகழ்வில் வட்டாட்சியர் முத்துகிருஷ்ணன், சமூக பாதுகாப்பு வட்டாட்சியர் அமுதா மற்றும் கிராம நிர்வாக அலுவலர் ஆகியோர் உடனிருந்தனர். ஈரோடு மாவட்டம் மூலப்பாளையத்தில் காங்கிரஸ் கட்சியினர் சார்பில் நீட் தேர்வு முறைகேடுகளை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றதால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. ஈரோடு மாவட்டம் மூலப்பாளையத்தில் காங்கிரஸ் கட்சித் தலைவர் மக்கள் ராஜன் தலைமையில் நீட் தேர்வு முறைகேடுகளை கண்டித்தும் நீட் தேர்வை ரத்து செய்ய கோரியும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பழனிசாமி உட்பட காங்கிரஸ் கட்சியினர் சார்ந்த பலர் கலந்து கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் நீட் தேர்வுகள் முறைகேடுகள் குறித்தும் நீட் தேர்வினை ரத்து செய்ய கோரியும் கோஷங்களை எழுப்பினர். இதனால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. சென்னை ராணிமேரி கல்லூரியில் நடைபெற்ற யோகா தின விழாவில் ஏராளமான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு யோகாசனம் செய்தனர். சர்வதேச யோகா தினம் நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டது. அந்த வகையில் சென்னையில் ரோட்டரி சங்கம் மற்றும் ராணிமேரி கல்லூரி சார்பில் யோகா தினம் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தலைமை விருந்தினராக ரோட்டரி சங்கத்தின் ஆளுநர் ஏ கே எஸ் ரவிராமன் மற்றும் கல்லூரி முதல்வர் உமா மகேஸ்வரி ஆகியோர் கலந்து கொண்டு யோகாசனத்தை தொடங்கி வைத்தனர். இந்த யோகா பயிற்சியை கலைமாமணி யோகா பாலச்சந்தர் மாணவிகளுக்கு பயிற்றுவித்தார். இந்நிகழ்வில் ரோட்டரி சங்க உறுப்பினர்கள், ஆசிரியர்கள் மற்றும் மாணவிகள் உட்பட பலர் கலந்து கொண்டு யோகாசனம் செய்தனர்.
விருதுநகர் மாவட்டம் தனியார் பள்ளியில் நடைபெற்ற யோகா தின விழாவில் ஏராளமான மாணாக்கர்கள் கலந்து கொண்டு யோகாசனம் செய்தனர். விருதுநகர் மாவட்டம் we we are சிலை அருகே உள்ள கே வி எஸ் தனியார் பள்ளியில் யோகா தின விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இந்த விழாவிற்கு பாஜக மாவட்ட தலைவர் பென்டகன் பாண்டுரங்கன் தலைமை தாங்கினார். தொடர்ந்து இந்த விழாவில் யோகாசனம் குறித்த நன்மைகள் குறித்து மாணாக்கர்களுக்கு எடுத்துரைக்கப்பட்டது. பின்னர் பாஜகவினர், ஆசிரியர்கள் மற்றும் ஏராளமான மாணாக்கர்கள் கலந்து கொண்டு யோகாசனம் செய்தனர். தென்காசி அருகே வட்ட சட்ட பணிகள் குழு சார்பில் சர்வதேச யோகா தினம் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தென்காசி மாவட்டம் செங்கோட்டை வட்ட சட்ட பணிகள் குழு சார்பாக சர்வதேச யோகா தினத்தை சிறப்பிக்கும் வகையில் நீதிமன்ற வளாகத்தில் யோகா வகுப்பு நடத்தப்பட்டது. இதில் வட்ட சட்ட பணிக்குழு தலைவரும் மாவட்ட உரிமையியல் நீதிமன்ற நடுவருமான சுனில் ராஜா தலைமை தாங்கினார். இதையடுத்து யோகா பயிற்சியாளர் எஸ் பி பாலசுப்ரமணியம் யோகா பயிற்றுவித்தார். இந்நிகழ்வில் வழக்கறிஞர்கள், நீதிமன்ற ஊழியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டு யோகாசனம் செய்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூரில் புதிதாக கட்டப்பட்டுள்ள வசந்த் அண்ட் கோ கிளையின் திறப்பு விழா நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூரில் வசந்த் அண்ட் கோவின் நூற்று பதினெட்டாவது கிளை பஜார் சாலையில் கட்டப்பட்டுள்ளது. இந்த கிளையினை கன்னியாகுமரி நாடாளுமன்ற உறுப்பினர் விஜய் வசந்த் கலந்து கொண்டு திறந்து வைத்தார். இதையடுத்து விஜய் வசந்திற்கு சால்வை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. மேலும் இந்த விழாவில் காங்கிரஸ் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். திறப்பு விழாவின் முதல் நாளிலேயே ஏராளமான பொதுமக்கள் கடைக்கு வருகை புரிந்து பொருட்களை அள்ளிச் சென்றனர்.
முதலாக வந்து உயிரிழந்தவர்களுக்கு என்ன நடவடிக்கை எடுக்க போகிறோம், எப்படி தடுக்க போகிறோம் கள்ளச்சாராயம் இதுக்காக முதல் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இது அரசியலாக்க வேண்டாம் என்று அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். எல்லாரும் கோரிக்கை வைக்கணும். முதலமைச்சர் அவர்களும் நேற்று வந்து ஒரு கமிட்டி போட்டிருக்காங்க. கண்டிப்பாக.
கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதியில் பழுதான மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் பெல் நிறுவனத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டது. கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட தளி, ஓசூர், வேப்பனஹள்ளி, கிருஷ்ணகிரி, பர்கூர், ஊத்தங்கரை ஆகிய ஆறு சட்டமன்ற தொகுதிகளுக்கு பயன்படுத்தப்பட்ட மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே தேர்தல் ஆணைய கட்டிடத்தில் பாதுகாப்பான முறையில் வைக்கப்பட்டது. இந்நிலையில் தேர்தல் முடிவடைந்த நிலையில் மாவட்ட ஆட்சியர் சரயு மற்றும் மாவட்ட வருவாய் அலுவலர் சாதனை குரல் மற்றும் பல்வேறு அரசியல் கட்சியினர் முன்னிலையில் அறைகள் திறக்கப்பட்டு இயந்திரங்களை பார்வையிட்டனர். இதில் பழுதான நூற்றி ஐம்பத்தாறு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை கண்டறிந்து இதனை பழுது நீக்குவதற்காக பெங்களூரில் உள்ள பெல் நிறுவனத்திற்கு கண்டெய்னர் லாரி மூலம் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் அனுப்பி வைத்தனர். கோவையில் உடல் பருமனால் ஏற்படும் பிரச்சினைகள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக மாரத்தான் ஓட்ட நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது. கோவையில் உள்ள விஜிஎம் மருத்துவமனை சார்பாக கடந்த இரண்டாயிரத்து பதினேழு முதல் தொடர்ந்து மூன்று ஆண்டுகள் உடல் பருமனால் ஏற்படும் பல்வேறு பிரச்சினைகளை பொதுமக்களுக்கு எடுத்துக் கூறும் வகையில் சிறப்பு மாரத்தான் ஓட்டப்பந்தயம் நடத்தப்பட்டது. அந்த வகையில் இந்த ஆண்டு நான்காவது முறையாக உடல் பருமன் மாரத்தான் ஓட்ட விழிப்புணர்வு நிகழ்ச்சி வரும் ஆகஸ்ட் மாதம் பதினோராம் தேதி வ உ சி மைதானத்தில் நடைபெறவுள்ளது. இதற்கான விண்ணப்ப படிவங்கள் வெளியீடு மற்றும் லோகோ வெளியீட்டு விழா நிகழ்ச்சி இன்று விஜிஎம் மருத்துவமனை வளாகத்தில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக மாநகர காவல் ஆணையர் பாலகிருஷ்ணன் கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி லோகோவை வெளியிட்டார்.
இதையடுத்து அடுத்த மாதம் நடைபெற்ற இந்த மாரத்தான் போட்டியில் சுமார் ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வெற்றி பெறுபவருக்கு முதல் பரிசாக ஒரு லட்சம் வழங்கப்படும். இதனோடு சேர்த்து வீல் சேர் மாரத்தான் நடைபெறவுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. நெல்லை அருகே கலப்பு திருமணம் நடத்தி வைத்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகளை கண்டித்து வேலீர் மக்கள் கட்சியினர் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். திருநெல்வேலியில் கலப்பு திருமணம் நடத்தி வைத்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நிர்வாகிகளை கண்டித்தும் பாதிக்கப்பட்ட பெற்றோர்களுக்கு நீதி வழங்க கோரியும் வேலீர் மக்கள் கட்சியினர் அனைத்து வெள்ளாளர் பிள்ளைமார் மகாசபை, தென்னிந்திய இஸ்லாமிய மக்கள் எழுச்சிக் கழகம் மற்றும் முக்குலத்தோர் வாழ்வுரிமை கட்சியின் சார்பில் மாபெரும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு வேலீர் மக்கள் கட்சியின் நிறுவனர் பாலசுப்ரமணியன் தலைமை தாங்கினார். தொடர்ந்து இந்த ஆர்ப்பாட்டத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினரை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதனால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
வணக்கம். இந்த தமிழ்நாடு பிள்ளைமார் மகாசபை மற்றும் தேசிய உழைப்பாளர் முன்னேற்ற கழகம் வேலூர் மக்கள் கட்சி சார்பாக இன்றைய தினம் மதுரையில் நடத்தப்பட்ட நெல்லையில் தவறாக கைது செய்யப்பட்ட பெண்ணின் பெற்றோர்களையும் முகாந்திரம் இல்லாமல் சம்பந்தமே இல்லாமல் அக்யூஸ்டை விட்டுவிட்டு அப்புராணிகளை கைது செய்த காவல்துறையை கண்டித்து இந்த மாபெரும் ஆர்ப்பாட்டம். கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட் சார்பாக டிஎம்கே ஆதரவாக கம்யூனிஸ்ட் செயல்படுகிறது. அதற்கு ஆதரவாக ஆளுங்கட்சியை சேர்ந்த காவல்துறை கையில் கையில் வைத்துக் கொண்டிருக்கும் மு க ஸ்டாலின் அவர்கள் அப்ராணி சம அப்ராணி அதாவது பெண்ணை இழந்து நடுரோட்டில் நின்று கொண்டு தன் பெண்ணை மீட்டி கொடுக்குமாறு திருநெல்வேலி காவல் நிலையத்தில் கொடுத்த மனுவை கையில் வைத்துக் கொண்டு என்ன பண்ணான்னு தெரியாது. வடகரை சுட்டு அதை வடகரை ரெண்டா பிச்சு எண்ணெய் எடுத்து சாப்பிட்டாங்களான்னு தெரியலை. அவங்கள விட்டுவிட்டு அவங்க அவங்களுடைய பில்டிங்லேயே அவங்களுடைய கண்ணாடி அவங்க உடச்சிக்கிட்டாங்க. அவங்க கண்ணாடி அவங்க உடச்சதுக்கு இவங்க மேலே எஃப்ஐஆர் போட்டு இவங்களுக்கு தூக்கி கொண்டு உள்ளே வச்சு சம்மந்தமெல்லாம் பந்தர் ராஜா போய் என்ன நடக்குதுன்னு பார்க்க போனதுக்கு பந்தர் ராஜா மேலே ஒரு எஃப்ஐஆரை போட்டு அது நான் பெயிலபிள் செக்ஷனை போட்டு உள்ளே வச்சிருக்காங்க. இது காவல் நெல்லை காவல்துறை.
திருச்சி மாவட்டம் முசிறி ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் ஊராட்சி செயலாளர்களுக்கான ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. திருச்சி மாவட்டம் முசிறி ஊராட்சி மன்ற அலுவலகத்தில் பொது சுகாதாரத்துறையுடன் சார்பில் குடிநீர் சுகாதாரமாக வழங்குவது குறித்த பயிற்சி முகாம் நடத்தப்பட்டது. இந்த முகாமிற்கு வட்டார வளர்ச்சி அலுவலர் அண்ணாதுரை தலைமை தாங்கினார். இந்த நிகழ்வில் ஊராட்சி செயலாளர்கள் மற்றும் மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி ஆபரேட்டர்களுக்கு குடிநீர் சுகாதாரமாக வழங்குவது குறித்து பயிற்சி அளிக்கப்பட்டது. மேலும் தண்ணீரை மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டியில் ஏற்றாமல் நேரடியாக வழங்குதல், சுகாதாரமற்ற குடிநீர் வழங்குதல் போன்ற செயல்களில் ஈடுபட்டால் சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டது. திருச்சி மாவட்டம் முசிறி அரசு கல்லூரியில் சர்வதேச யோகா தினம் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
திருச்சி மாவட்டம் முசிறி அறிஞர் அண்ணா அரசு கலைக்கல்லூரியில் சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு கல்லூரி பிரதான வாயிலில் உள்ள அண்ணா சிலை முன்பு மாணவ மாணவிகளுக்கு யோகா பயிற்சி நடத்தப்பட்டது. இந்நிகழ்விற்கு கல்லூரி முதல்வர் து கணேசன் தலைமை தாங்கினார். தொடர்ந்து யோகா பயிற்சியாளர்கள் மூலம் யோகாசனம் பயிற்றுவிக்கப்பட்டது. இதில் ஆசிரியர்கள், ஊழியர்கள் உட்பட ஏராளமான மாணாக்கர்கள் யோகாசனம் செய்தனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே விவசாயிகள் குறைதீர் கூட்டம் நடைபெற்றது. தனியார் சர்க்கரை ஆலை நிர்வாகம் முன்னறிவிப்பின்றி மூடப்பட்டதால் கரும்பு விவசாயிகள் பாதிப்பு மற்றும் மா விவசாயிகள் முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் ஏக்கருக்கு இருபத்தைந்தாயிரம் ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும் என விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டத்தில் தேனி மாவட்ட ஆட்சியரிடம் விவசாயிகள் கோரிக்கை வைத்தனர். தேனி மாவட்டம் பெரியகுளத்தில் உள்ள அரசு தோட்டக்கலை கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையத்தில் விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டம் மாவட்ட ஆட்சியர் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்து விவசாயிகள் மற்றும் அனைத்து துறை அதிகாரிகள் பங்கேற்றனர். இதையடுத்து கூட்டத்தில் பேசிய விவசாயி ஒருவர் தனியார் சர்க்கரை ஆலை நிர்வாகம் முன்னறிவிப்பின்றி மூடப்பட்டதால் கரும்பு மற்றும் மா விற்பனை முற்றிலுமாக பாதிக்கப்பட்டுள்ளது என கூறினார். இதனால் தமிழக அரசு ஏக்கர் ஒன்றிற்கு இருபத்தைந்தாயிரம் ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்தனர். இதையடுத்து மாவட்ட ஆட்சியர் இது தொடர்பாக தமிழக அரசின் பார்வைக்கு எடுத்து சென்று உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்தார். தேனி மாவட்டத்தில் கள்ளச்சாராயத்தை ஒழித்திட வேண்டும் என கோரி இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் விஷச்சாராயம் குடித்ததில் ஐம்பதற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்து பலர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதன் எதிரொலியாக தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் இந்திய ஜனநாயக வாலிபர் சங்கம் சார்பாக மாநிலம் முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக தேனி பழைய பேருந்து நிலையம் அருகே ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் தமிழகத்தில் கள்ளச்சாராயத்தை முற்றிலும் ஒழித்திட வலியுறுத்தியும் தமிழகத்தில் போதைப் பொருள் விற்பனையை முழுவதுமாக தடுத்து நிறுத்த கோரியும் கண்டன கோஷங்களை எழுப்பினர். இதனால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. தேனியில் அரசு செவிலியர்கள் மூன்று அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டதால் மருத்துவ சேவை பாதிக்கப்பட்டது. தமிழகம் முழுவதும் அரசு சுகாதாரத்துறையில் பணியாற்றி வரும் செவிலியர்கள் ஒன்றிணைந்து மூன்று அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி மாநிலம் தழுவிய கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்துவதற்கு அறிவிப்பு வெளியிட்டிருந்தனர். அதன்படி தேனி மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பாக இருநூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட செவிலியர்கள் ஒன்றிணைந்து கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி நிதி உதவி திட்டத்தை வழங்க வலியுறுத்தியும் கம்ப்யூட்டர் ஆபரேட் செய்வதற்கு தனியே ஒரு நபர்களை நியமனம் செய்ய வலியுறுத்தியும் பணி உயர்வு வழங்க வலியுறுத்தியும் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். இதனால் மருத்துவ சேவை பாதிக்கப்பட்டது. கடலூரில் புத்தக கடையில் மர்ம நபர் ஒருவர் பேனாக்களை திருடி செல்வது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி பரவி வருகிறது. கடலூர் மாவட்டம் கம்மியம்பேட்டை பகுதியில் உள்ள ஒரு புத்தக கடையில் பொருட்கள் வாங்க வந்த நபர் ஒருவர் அக்கடையில் வேலை செய்து வரும் பெண்ணை திசை திருப்பியுள்ளார். மேலும் அவருடன் வந்த மற்றொருவர் பேனாக்களை திருடியுள்ளார். இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. மேலும் இது குறித்து போலீசாருக்கு அளிக்கப்பட்ட புகாரின் பேரில் திருட்டில் ஈடுபட்ட மர்ம நபர்களை தேடி வருகின்றனர்.
கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி அருகே தனியார் செல்போன் டவர் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் மாவட்ட ஆட்சியரகத்தில் மனு அளித்தனர். கடலூர் மாவட்டம் குறிஞ்சிப்பாடி அருகே அமைந்துள்ள சின்னதானங்குப்பம் பகுதியில் தனியார் நிறுவனம் சார்பில் செல்போன் டவர் அமைக்கப்பட்டு வருகிறது. இந்த செல்போன் டவர்களில் இருந்து வெளிப்படும் கதிர்வீச்சுகளால் கால்நடைகளுக்கு பாதிப்பு ஏற்படும் அபாயம் உள்ளது. இதனை அகற்றக் கோரி பலமுறை ஊராட்சி மற்றும் வட்டாட்சியர் அலுவலகத்தில் மனு அளித்தும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை என கூறப்படுகிறது. இதனால் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு சென்று ஆட்சியரிடம் செல்போன் டவர் அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து மனு அளித்தனர். கடலூரில் சத்துணவு மையங்களில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்பக்கோரி தமிழ்நாடு சத்துணவு ஊழியர்கள் சங்கம் சார்பில் தர்ணா போராட்டம் நடைபெற்றது. சத்துணவு மையங்களில் காலியாக உள்ள அறுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களை போர்க்கால அடிப்படையில் நிரப்ப வேண்டும். சத்துணவு ஊழியர்களை அரசு ஊழியர்களாக்கி முறையான காலமுறை ஊதியம் வழங்கிட வேண்டும். பணியிலிருந்து ஓய்வு பெறும் சத்துணவு ஊழியர்களுக்கு பணிக்கொடையாக ரூபாய் ஐந்து லட்சம் வழங்கிட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கடலூர் பழைய மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே தமிழ்நாடு சத்துணவு ஊழியர் சங்கத்தின் சார்பில் முதலமைச்சரின் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதனால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. சர்வதேச யோகா தினத்தையொட்டி தூத்துக்குடி தனியார் பள்ளியில் நடைபெற்ற யோகா தின விழாவில் ஏராளமான மாணாக்கர்கள் கலந்து கொண்டு யோகாசனம் செய்தனர். தூய இஞ்ஞாசியார் மேல்நிலைப் பள்ளியில் சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு தலைமை ஆசிரியர் ஜேசு அந்தோணி தலைமையில் யோகா தின நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்வில் உடற்கல்வி ஆசிரியர் மாணாக்கர்களுக்கு யோகாசனம் பயிற்றுவித்தார். இதையொட்டி ஏராளமான மாணாக்கர்கள் கலந்து கொண்டு யோகாசனம் செய்தனர். இதையடுத்து யோகாசனம் செய்த மாணாக்கர்களுக்கு நினைவு பரிசுகள் வழங்கப்பட்டது. புதுச்சேரி கடற்கரை காந்தி திடலில் நடைபெற்ற சர்வதேச யோகா தின விழாவில் ஏராளமான மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு பல்வேறு யோகாசனங்களை செய்தனர். புதுச்சேரி அரசின் சுற்றுலாத்துறை பள்ளிக் கல்வித்துறை சார்பில் பத்தாவது சர்வதேச யோகா தின விழா கடற்கரை சாலையில் கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியை முதலமைச்சர் ரங்கசாமி தொடங்கி வைத்தார். இதில் சபாநாயகர் செல்வம், தலைமை செயலர் சரத் சௌஹான், பள்ளி கல்லூரி ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள் மற்றும் பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டு யோகாசனம் செய்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியில் அடுத்தடுத்து பணம் கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் அந்த பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியை சேர்ந்த தமிஜுதீன் என்பவர் சிதம்பரம் பிரதான நெடுஞ்சாலையில் வெளிநாட்டு பண பரிமாற்ற தனியார் நிறுவனம் நடத்தி வருகிறார். இந்நிலையில் பணிபுரியும் தாருண்யா என்பவர் நிறுவனத்தை பூட்டிவிட்டு வங்கிக்கு சென்றுள்ளார். பின்னர் திரும்பி வந்து பார்த்தபோது பூட்டு உடைக்கப்பட்டு அங்கு ஒரு லட்சத்து இருபதாயிரம் திருட்டு போனது தெரிய வந்தது. இது குறித்து நிறுவனத்தின் உரிமையாளர் தமிஜுதீன் சீர்காழி காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். அதேபோல் சீர்காழி புதிய பேருந்து நிலையம் அருகில் தனியார் கம்ப்யூட்டர் சென்டரில் புகுந்த மர்ம நபர்கள் மூன்றாயிரத்தை திருடி சென்றுள்ளனர். இதையடுத்து திருட்டில் ஈடுபட்ட மர்ம நபர்களை தீவிரமாக தேடி வருகின்றனர்.
கோவை அருகே விளம்பர ஏஜென்சி நிறுவன உரிமையாளரை மிரட்டி பணம் பறிக்க முயன்ற கும்பலை போலீசார் கைது செய்துள்ளனர். கேரள மாநிலம் எர்ணாகுளத்தில் அசாம் சித்திக் என்பவர் விளம்பர ஏஜென்சி நிறுவனத்தை நடத்தி வருகிறார். இந்நிலையில் தனது நண்பருடன் நான்கு பேருடன் கம்ப்யூட்டர் மற்றும் உதிரி பாகங்கள் வாங்க பெங்களூருவில் காரில் கடந்த பதிமூன்றாம் தேதி சென்றுள்ளார். அப்போது கோவை மாவட்டம் மதுக்கரை அருகே சென்றபோது இரண்டு கார்களில் முகமூடி அணிந்து வந்த கும்பல் சித்திக் வந்த வாகனத்தை மறித்து பணம் பறிக்க முயன்றுள்ளனர். ஆனால் சித்திக் வேகமாக காரை சுங்கச்சாவடி அருகே ஓட்டி சென்றுள்ளார். அங்கு போலீசார் நின்று கொண்டிருப்பதை பார்த்த மர்ம கும்பல் தப்பிச் சென்றுள்ளனர். பின்னர் இதுகுறித்து அளிக்கப்பட்ட புகாரின் பேரில் போலீசார் அங்கிருந்த சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் கேரள மாநிலத்தை சேர்ந்த சிவதாஸ், ரமேஷ் பாபு, விஷ்ணு, அஜய்குமார் ஆகிய நான்கு பேரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் அருகே தமிழக வெற்றிக் கழக தலைவரும் நடிகருமான இளைய தளபதி விஜய் பிறந்த நாளை முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. பிரபல நடிகரும் தமிழக வெற்றிக் கழக தலைவருமான இளைய தளபதி விஜயின் ஐம்பதாவது பிறந்த நாள் விழா தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் கடை வீதியில் அக்கட்சியின் குத்தாலம் பொறுப்பாளர் லோகு சிவா தலைமையில் ஏழை எளியோருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் தமிழக வெற்றிக் கழக நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர். கடலூரில் இன்று நடைபெற்ற மதுவிலக்கு போலீசாரின் அதிரடி சோதனையில் நூற்றுக்கும் மேற்பட்ட மது பாட்டில்கள் மூலம் சாராய பாக்கெட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டது. கள்ளக்குறிச்சி மாவட்டம் கருணாபுரம் பகுதியில் விஷச்சாராயம் அருந்திய ஐம்பதற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். மேலும் பலர் புதுச்சேரி, சேலம் உள்ளிட்ட பகுதிகளில் அனுமதிக்கப்பட்ட தீவிர சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதன் எதிரொலியாக கடலூர் மாவட்டத்தில் மதுவிலக்கு அமலாக்கப்பிரிவு போலீசார் திடீர் சோதனையில் ஈடுபட்டனர். இந்த சோதனையின் போது ஆட்சியர் அலுவலகம் எதிரே உள்ள கொம்மந்தான்மேடு தரைப்பாலம் உள்ளிட்ட பகுதிகளில் நூற்றுக்கும் மது மேற்பட்ட மது பாட்டில்கள் மற்றும் சாராய பாக்கெட்டுகள் பறிமுதல் செய்யப்பட்டது. ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே தவெக தலைவரும் நடிகருமான விஜயின் பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் அன்னதானம் வழங்கப்பட்டது. தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் நடிகர் விஜயின் பிறந்த நாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் அருகே தவெக சார்பில் அக்கட்சியின் பொறுப்பாளர் சேவகன் ஆனந்தகுமார் தலைமையில் மாபெரும் இரத்த தானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் தவெக நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர்.
தமிழக வெற்றிக் கழக தலைவர் தளபதியார் அவர்களின் ஐம்பதாவது பிறந்தநாளை முன்னிட்டு கோபிச்செட்டிப்பாளையம் சட்டமன்ற தொகுதி தமிழக வெற்றிக் கழகம் சார்பாக அகில இந்திய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தண்ணன் அவர்களின் வழிகாட்டுதலின்படியும், ஈரோடு மாவட்ட பொறுப்பாளர் பாலாஜி அண்ணன் அவர்களின் வழிகாட்டுதலின்படியும், ஈரோடு மாவட்ட இளைஞரணி தலைவர் வெங்கடேசண்ணன் அவர்களின் வழிகாட்டுதலின்படியும்.
திருப்பத்தூர் அருகே தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜயின் பிறந்த நாளை முன்னிட்டு இலவச இரத்த தானம் மற்றும் மருத்துவ முகாம் நடைபெற்றது.
தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் நடிகர் விஜயின் பிறந்த நாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை அருகே உள்ள பொன்னேரியில் புதுப்பேட்டை மருத்துவமனை மற்றும் வாணியம்பாடி இரத்த வங்கி சார்பில் தமிழக வெற்றிக் கழக தலைவரும் நடிகருமான விஜயின் பிறந்த நாளை முன்னிட்டு இரத்த தானம் மற்றும் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்நிகழ்விற்கு மாவட்ட தலைவர் முனுசாமி தலைமை தாங்கினார். இந்த முகாமில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு பயன்பெற்றனர். கடலூர் மாவட்டம் விருதாச்சலத்தில் அரசு பள்ளியில் படித்து முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் கடைவீதியில் அமைந்துள்ள பிரபல துணிக்கடை சார்பில் பள்ளி மாணவர்களுக்கு பாராட்டு விழா நடைபெற்றது. இந்த விழாவில் விருதாச்சலம் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் கடந்த ஆண்டு பத்து, பதினொன்று, பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் அதிக மதிப்பெண்கள் பெற்று முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு கடையின் மேலாளர்கள் சான்றிதழ் வழங்கியும் மெடல் அணிவித்தும் பாராட்டினர். இந்த நிகழ்வில் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். இதனிடையே மாணவர்கள் கேக் வெட்டியும் புகைப்படங்கள் எடுத்து மகிழ்ந்தனர். பெரம்பலூர் மாவட்டத்தில் ஆட்சியர் தலைமையில் திருநங்கைகளுக்கான சிறப்பு முகாம் நடைபெற்றது. பெரம்பலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் திருநங்கைகளுக்கான சிறப்பு முகாம் மாவட்ட ஆட்சித்தலைவர் கற்பகம் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் திருநங்கைகளுக்கு ஆதார் அட்டை, முதலமைச்சரின் மருத்துவ காப்பீடு அட்டை உள்ளிட்ட ஆவணங்களுக்கு எளிதில் விண்ணப்பிக்கும் வகையில் இந்த சிறப்பு முகாம் நடத்தப்பட்டது. இந்த முகாமில் இலவச வீட்டுமனை பட்டா, சாலை வசதி, குடிநீர் வசதி, கழிவு வாய்க்கால், தெருவிளக்கு உள்ளிட்ட அனைத்து அடிப்படை வசதிகளும் முழுமையாக செய்து தர உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மாவட்ட ஆட்சியர் உறுதியளித்தார். மேலும் இந்த முகாமில் சுமார் ஐம்பதற்கும் மேற்பட்ட திருநங்கைகள் கலந்து கொண்டு வீட்டுமனை, நலவாரிய அடையாள அட்டை, ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, வீட்டுமனை பட்டா உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இருபத்தோரு மனுக்களை வழங்கினர். இதையடுத்து நான்கு திருநங்கைகளுக்கு முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு அட்டையினை மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள ஊராட்சி பேரூராட்சிகளை நகராட்சியுடன் இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதி மக்கள் போராட்டம் நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் தொன்னூற்றி எட்டு ஊராட்சிகள், ஐம்பத்தைந்து பேரூராட்சிகள், மூன்று நகராட்சிகள், ஒரு மாநகராட்சி என நிர்வாகம் ரீதியாக செயல்பட்டு வருகிறது. இந்நிலையில் ஊராட்சிகளை பேரூராட்சி மற்றும் நகராட்சிகளுடன் இணைப்பதற்கு தமிழக அரசு முடிவு செய்தது. இதில் பதினோரு கிராம ஊராட்சிகளை பேரூராட்சியாக தரம் உயர்த்தவும், முப்பத்து நான்கு கிராம ஊராட்சிகளை பேரூராட்சி, நகராட்சி, மாநகராட்சியுடன் இணைக்கும் முடிவையும் எடுத்துள்ளது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கடந்த ஓராண்டுகளாக அப்பகுதி மக்கள் பல்வேறு கட்ட போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றனர். இந்நிலையில் இன்று ஊராட்சி மன்ற தலைவர்கள், பொதுமக்கள் உள்ளிட்டோர் தோவாளை ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு காத்திருப்பு தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் தமிழக அரசிற்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பினர். ஊராட்சிகளை பேரூராட்சி மற்றும் நகராட்சியுடன் இணைப்பதால் பயன்பெற்று வரும் பொதுமக்கள் நலிவடைவார்கள் என்றும், ஊராட்சி விவசாயம் மற்றும் இயற்கை சூழல் பாதிப்பு ஏற்படும் என்றும், வீட்டு வரி கட்டணம் உயர்வு, கட்டிடங்களுக்கு அதிக வரி உயரும் என்பதை சுட்டிக்காட்டி போராட்டத்தை முன்னெடுத்துள்ளனர்.
தொண்ணூத்தெட்டு ஊராட்சிகள் உள்ளன. இந்த தொண்ணூத்தெட்டு ஊராட்சிகளில் முப்பத்தி ரெண்டு ஊராட்சிகள் பேரூராட்சியோடு இணைக்கும் திட்டத்தை தமிழக அரசு செயல்படுத்தியுள்ளது. இந்த ஊராட்சிகளை பேரூராட்சியோடும் மாநகராட்சியோடும் இணைக்கும் திட்டத்தை கைவிடக் கோரி இன்று தோவாளை ஊராட்சி ஒன்றியத்தில் ஊராட்சியில் உள்ள அனைத்து பொதுமக்கள் சார்பாகவும் ஊராட்சி மன்ற தலைவர்கள் சார்பாகவும் ஊராட்சி ஒன்றிய குழு ஒன்றிய குழு உறுப்பினர்கள் சார்பாகவும் ஒன்றிய பெருந்தலைவராகிய என்னுடைய சார்பாகவும் இன்று கூட்டமைப்பு சார்பில் பஞ்சாயத்து கூட்டமைப்பு சார்பில் தர்ணா போராட்டம் நாங்கள் தோவாளை ஊராட்சி ஒன்றிய தாலுகா அலுவலக அலுவலகத்தில் போராட்டங்கள் ஊராட்சியை பேரூராட்சியோடு இணைக்கக்கூடாது, கிராமப்புற மக்கள் பெரும் அவதிக்கு உள்ளாவார்கள். அதனால் நாங்கள் பல்வேறு விதமான போராட்டங்கள் நடத்தியும் இந்த திட்டத்தை அரசு செயல்படுத்தி கொண்டு இருக்கின்றது. கிராமப்புற மக்களினுடைய வாழ்வாதாரத்தையும் கிராமப்புற மக்களின் நிலைமையும் மக்க அரசு கவனத்தில் கொள்ளாமல் மக்களுடைய நிலைமையை நினைத்து கிராமப்புற மக்கள் கிராமப்புற மக்களாகவே நாங்கள் வாழ்ந்து கொண்டு போகிறோம். இதுவரைக்கும் எப்படி வாழ்ந்தோமோ அதே மாதிரியே நாங்கள் வாழ்ந்து கொண்டு போகிறோம். ஊராட்சி ஊராட்சியாகவே இருக்க வேண்டும். ஊராட்சி பேரூராட்சியாகவும் ஆகக்கூடாது, மாநகராட்சியோடும் இணைக்கக்கூடாது.
இந்த இது இணைக்கும் போது நிப்பாட்டி சொல்லுங்க, நல்லாயிருக்கும்.
இந்த திட்டத்தை அரசு உடனே கைவிட வேண்டும். இதற்கு பொதுமக்கள் அனைவரும் நாங்கள் தர்ணா போராட்டம் முதல் தொடர்ந்து நாங்கள் போராட்டம் நடத்தி கொண்டே தான் இருப்போம். எங்கள் உயிரை விட்டால் விடுவோமே தவிர நாங்கள் எக்காரணம் கொண்டும் பேரூராட்சியோடும் மாநகராட்சியோடும் இணைய மாட்டோம் என்று தோவாளை பஞ்சாயத்து தலைவர்கள் சார்பாகவும் ஒன்றிய கவுன்சிலர்கள் சார்பாகவும் தோவாளை ஊராட்சி ஒன்றியத்தில் உள்ள அனைத்து பொதுமக்கள் சார்பாகவும் மற்றும் அரசு அதிகாரிகள் கூட இதில் ஈடுபட ஈடுபாடு கிடையாது. ஊராட்சியில் உள்ள திட்டங்கள் அனைத்தும் மக்களுக்கு கிடைக்காம கிடைக்காமல் போய்விடுகின்றது. கிராமப்புற மக்கள் இயற்கை எழில் சூழ்ந்த அழகான கிராமப்புறத்தில் வாழ்ந்து வருகிறார்கள். இந்த இயற்கை எழில் சூழ்ந்த இந்த கிராமத்தை நகர்ப்புறமாக்குவதிலும் மாநகராட்சியில் ஆக்குவதிலும் அவர்களுக்கு என்ன பயன் கிடைக்கிறதோ என்று தெரியவில்லை. மக்களினுடைய வாழ்வாதாரத்தில் அவர்கள் வந்து அக்கறை கொண்டு இந்த திட்டத்தை முழுமையாக கைவிட வேண்டும். இந்த திட்டத்தை கைவிடவில்லை என்றால் நாங்கள் மக்கள் அனைவரும் அனைத்து தலைவர்களும் சேர்ந்து தர்ணா போராட்டம் நடத்தி கொண்டே இருப்போம். உண்ணாவிரத போராட்டம் நடத்தி எங்கள்
மதுரையில் அகில பாரத வழக்கறிஞர்கள் சங்கத்தின் சார்பில் சர்வதேச யோகா தின விழா வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. மதுரை மாவட்டம் ஒத்தக்கடை பகுதியில் தனியார் விளையாட்டு மைதானத்தில் சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு அகில பாரத வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பில் யோகா தின விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த யோகா தின விழாவிற்கு தேசிய செயற்குழு உறுப்பினர் பழனிக்குமார் தலைமை தாங்கினார். மேலும் சிறப்பு விருந்தினராக தமிழ்நாடு புதுச்சேரி பார் கவுன்சில் உறுப்பினர் தாளை முத்தரசு கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். அதையடுத்து விழாவில் யோகா பயிற்சி செய்வதால் ஏற்படும் நன்மைகளை விளக்கி கூறி யோகாசனங்கள் செய்து காண்பித்தனர். இந்நிகழ்ச்சியில் ஏராளமான வழக்கறிஞர்கள், விளையாட்டு வீரர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு யோகாசனம் செய்தனர். புதுச்சேரி அருகே ஏழை மாணவர்களின் படிப்பிற்கு உதவிக்கரம் நீட்டிய சமூக ஆர்வலரின் செயல் பாராட்டை பெற்றுள்ளது.
புதுச்சேரி மாநிலம் மணவெளியை சேர்ந்தவர் சமூக ஆர்வலரான பாஜக பிரமுகர் விக்கி. இவர் பல்வேறு சமூக பணிகளை செய்து வருகிறார். இதன் ஒரு பகுதியாக மொரட்டாண்டியை ஏழை மாணவர்கள் ஜனனி மற்றும் கோகுல் ஆகிய இருவரும் கல்லூரியில் படிக்கும் பொழுது தொடர்ந்து படிப்பை தொடர பணம் இல்லாததால் பாதியில் நின்றுவிட்டனர். இதனை அறிந்து கொண்ட சமூக ஆர்வலரான விக்கி படிப்பை பாதியில் விட்ட இரண்டு மாணவர்களுக்கு நிதி உதவி வழங்கி மீண்டும் அவர்கள் கல்லூரியில் படிப்பை தொடர உதவிகளை செய்தார். இந்த செயல் அனைவரிடையே பாராட்டை பெற்றுள்ளது. கோவை மாவட்டம் தொண்டாமுத்தூர் அருகே ஒற்றை காட்டு யானை தாக்கி மலைவாழ் கிராமத்தை சேர்ந்த நபர் ஒருவர் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கோவை மாவட்டம் தொண்டாமுத்தூர் அருகே உள்ள அட்டுக்கல் பகுதியில் மலைவாழ் மக்கள் குடியிருப்பில் வசித்து வருகின்றனர். இந்நிலையில் அங்கு ரங்கன் என்பவர் குடும்பத்துடன் வசித்து வருகிறார். அதனிடையே ரங்கன் வனப்பகுதியை ஒட்டியுள்ள புளியந்தோப்பு பகுதிக்கு இயற்கை உபாதை கழிக்க சென்றுள்ளார். அங்கு வந்த காட்டு யானை ஒன்று எதிர்பாராத விதமாக தாக்கியுள்ளது. இதில் காயமடைந்த ரங்கனை அப்பகுதியினர் மீட்டு சிகிச்சைக்காக கோவை அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். ஆனால் அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக உயிரிழந்தார். இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் செய்திகள் எட்டு முப்பது மணிக்கு. தொடர்ந்து பல்வேறு நிகழ்ச்சிகளை காண இணைந்திருங்கள் தமிழன் தொலைக்காட்சியுடன். வணக்கம்.